இதை கவனியுங்கள். நீங்கள் இந்த காணொளியை இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஏதேச்சையானது அல்ல. ஆல்கோரிதம் உங்களைப் பற்றி ஏதோ ஒரு தனித்துவமான விஷயத்தை கணித்துள்ளது. அதனால்தான் உங்களை இங்கே கொண்டு சேர்த்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆழமாக உணர்ந்திருப்பீர்கள், அப்படித்தானே? அதாவது மற்றவர்களோடு உங்களால் முழுமையாக ஒன்றி போக முடியவில்லை என்ற உணர்வு. இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் வாழ்வதற்கென்று ஒரு கையேடு கொடுக்கப்பட்டது போலவும், அது உங்களுக்கு மட்டும் கிடைக்காதது போலவும் ஒரு தனிமை உணர்வு. இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கும் விதம் முற்றிலும் வேறுபட்டது. இங்கே அனைவரும் ஒரு விளையாட்டை விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த விளையாட்டின் விதிமுறைகள் உங்களுக்கு உடன்பாடாக இல்லை. நீங்கள் மனநலம் குன்றியவர் அல்ல. உங்களில் எந்த குறைபாடும் இல்லை. சுருக்கமாகச் சொல்லப்போனால் உங்கள் மூளையின் கட்டமைப்பு முற்றிலும் வித்தியாசமானது. இன்று நாம் பார்க்கவிருப்பது உலக மக்கள் தொகையில் வெறும் ஒரு சதவீத மக்களிடம் மட்டுமே காணப்படுகிற இருபத்து இரண்டு அரிதான உளவியல் அறிகுறிகள். இவை சாதாரண குணாதிசயங்கள் அல்ல. இவை பரிணாம வளர்ச்சியின் அடையாளங்கள். நம் தமிழ் சித்தர்கள் முதல் நவீன உளவியல் சொல்லும் சிக்மா சிக்மா மற்றும் முதிர்ந்த ஆன்மாக்கள் வரை வரலாறு உங்களைப் போன்றவர்களைப் பற்றி பலவாறாக பேசியுள்ளது. இந்த இருபத்தி இரண்டு அறிகுறிகளில் பதினைந்துக்கும் மேற்பட்டவை உங்களுக்கு பொருந்தினால் உங்கள் வாழ்க்கையின் அர்த்தமே மாறப்போகிறது. இது விபத்து அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த அல்காரிதமோ உங்கள் உண்மையான ஆற்றலை உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறது. வாருங்கள், விரிவாக பார்ப்போம். அறிகுறி ஒன்று, புலன் உணர்திறன் கூர்மை, அதாவது சென்சார் புரோசஸிங் சென்சிட்டிவிட்டி. நீங்கள் உலகத்தை வெறுமனே பார்ப்பதில்லை, அதை ஆழமாக உணர்கிறீர்கள். குளிரூட்டியிலிருந்து வரும் மெல்லிய சத்தம், ஆடையில் உள்ள சிறிய நூல் குத்துவது அல்லது மின்விளக்கின் மெல்லிய அதிர்வு. இவை மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது பெரும் இரைச்சலாகத் தோன்றும். இதை அதிக உணர்ச்சி வசப்படுதல் என்று தவறாக நினைக்காதீர்கள். இது ஒரு சிறப்பு திறன். மற்றவர்களால் கவனிக்க முடியாத நுணுக்கமான தரவுகளை உங்கள் மூளை துல்லியமாக பதிவு செய்கிறது. மற்றவர்கள் உலகத்தை குறைந்த தெளிவில், லோ ரெசல்யூஷன் பார்க்கும்போது நீங்கள் மிகத் துல்லியமாக பார்க்கிறீர்கள். இதுவே உங்களின் தற்காப்பு அமைப்பாகும். அறிகுறி இரண்டு, தனிமை என்னும் அத்தியாவசியம், அதாவது த நெசசிட்டி ஆஃப் சாலிட்யூட். தனிமை என்பது உங்களுக்கு ஆடம்பரம் அல்ல, அது உங்களுக்கு தேவையான பிராணவாயு. ஒரு நாள் முழுவதும் சமூகத்தில் பலருடன் பழகிய பிறகு நீங்கள் சோர்வடைவது மட்டுமல்லாமல் உங்கள் மொத்த ஆற்றலும் வடிந்துவிட்டதாக உணர்வீர்கள். உங்களை நீங்களே புதுப்பித்துக் கொள்ள அமைதியான, இருள் சூழ்ந்த ஒரு அறை தேவைப்படும். சமூகம் இதை ஒதுங்கி வாழும் குணம் என்று அழைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் ஆற்றலை பாதுகாக்கிறீர்கள். உலகம் இரைச்சலில் தன்னை தொலைக்கும் போது நீங்கள் அமைதியில் உங்கள் சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறீர்கள். அறிகுறி மூன்று, மனித பொய்களை கண்டறிதல், அதாவது பேட்டர்ன் ரிக்யாக்னிஷன். நீங்கள் ஒரு நடமாடும் உண்மை கண்டறியும் கருவி.
ஒருவர் பேசி முடிப்பதற்கு முன்பே அவர் போலியானவரா என்பதை உங்களால் கண்டறிய முடியும். அவர்களின் முகத்தில் தோன்றும் நுட்பமான மாற்றங்கள், குரலில் ஏற்படும் நடுக்கம், அவர்களின் புன்னகைக்கும் அவர்களின் எண்ணங்களுக்கும் உள்ள முரண்பாடு, இவை அனைத்தும் உங்கள் கண்களுக்கு தப்பாது. வார்த்தைகளை விட மனிதர்களின் அதிர்வுகளை நீங்கள் அதிகம் நம்புகிறீர்கள். ஏனெனில் ஆற்றல் ஒருபோதும் பொய் சொல்லாது. அறிகுறி நான்கு, மேலோட்டமான உரையாடல்களில் வெறுப்பு, அதாவது டிஸ்பைசிங் ஸ்மால் டார்க். பயனற்ற மேலோட்டமான உரையாடல்கள் உங்களுக்கு சித்திரவதை போன்றவை. வானிலையைப் பற்றியோ அல்லது மற்றவர்களைப் பற்றிய புரணி பேச்சுக்களோ உங்களுக்கு சிறிதும் பிடிக்காது. நீங்கள் ஆழத்தை விரும்புகிறீர்கள். பிரபஞ்சம், தத்துவம், வாழ்வின் நோக்கம், ஏன் பிறந்தோம் போன்ற ஆத்மார்த்தமான விஷயங்களை பேசவே உங்கள் மனம் ஏங்கும். இது ஆணவம் அல்ல. அர்த்தமற்ற விஷயங்களில் நேரத்தை செலவிட உங்களுக்கு விருப்பமில்லை, அவ்வளவுதான். அறிகுறி ஐந்து, காலம் தவறிய உணர்வு, அதாவது அனக்ரனிசம். நீங்கள் தவறான காலகட்டத்தில் பிறந்து விட்டதாக அடிக்கடி உணர்வீர்கள். இன்றைய நவீன காலத்தின் டேட்டிங் முறைகள், வேகமான ஃபேஷன், இணையத்தில் வைரலாகும் அர்த்தமற்ற விஷயங்கள் உங்களுக்கு பிடிப்பதில்லை. நீங்கள் வாழாத ஒரு பழங்காலத்தை நினைத்து உங்கள் மனம் ஏங்கும். நேர்மை, விசுவாசம், நிதானமான வாழ்க்கை இவையே உங்களுக்கு பிடித்தமானவை. நவீன டிஜிட்டல் உலகில் சிக்கிக்கொண்ட ஒரு பழமையான ஆன்மா நீங்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. அறிகுறி ஆறு, தகுதியற்ற அதிகாரத்தை எதிர்த்தல். அதிகாரத்தில் இருப்பவர்களைக் கண்டாலே உங்களுக்கு இயல்பாகவே ஒவ்வாமை ஏற்படும். தகுதியில்லாத ஒருவர் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறார் என்பதற்காக அவரை மதிக்க உங்கள் மனம் ஒப்பாது. நீங்கள் திறமையை மட்டுமே மதிப்பவர், பதவியை அல்ல. நீங்கள் கூட்டத்தோடு கூட்டமாகச் செல்லும் ஆடு அல்ல, தனித்து நடக்கும் சிங்கம். இது கிளர்ச்சி குணம் அல்ல, இதுதான் உங்களின் இறையாண்மை. அறிகுறி ஏழு, பிறர் உணர்வுகளை உறிஞ்சுதல், அதாவது எம்பாத்தி பேர்டன். மற்றவர்களின் உணர்வுகளை நீங்கள் ஒரு கடற்பஞ்சு போல உறிஞ்சிக் கொள்வீர்கள். பதற்றமான சூழல் உள்ள இடத்திற்குச் சென்றால் அங்குள்ளவர்கள் அமைதியாக இருப்பது போல் நடித்தாலும் அந்த இறுக்கம் உங்களை தாக்கும். காரணமே இல்லாமல் நீங்கள் சோகமாக உணர்வீர்கள். ஆனால் அந்த சோகம் உங்களுடையது அல்ல, அது இந்த உலகத்தினுடையது. இது ஒரு பெரிய சுமை என்றாலும் பிறரை குணப்படுத்தும் ஆற்றல் உங்களிடம் உள்ளது என்பதே இதன் பொருள். அறிகுறி எட்டு, வாழ்வின் நோக்கத்தை தேடுதல், அதாவது சர்ச் ஃபார் தர்மா. உங்களுக்கு ஒரு உயரிய நோக்கம் இருப்பதாக உங்கள் உள்மனம் சொல்லிக்கொண்டே இருக்கும். வெறுமனே வேலைக்குச் சென்று சம்பளம் வாங்குவது மட்டும் உங்கள் இலக்கு அல்ல. வரலாற்றில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்றைச் செய்யத் துடிப்பீர்கள். சாதாரண ஒன்பது முதல் ஐந்து வேலை உங்களுக்கு சிறைச்சாலை போலத் தோன்றும். கவலைப்படாதீர்கள். அந்த தேடல் உங்களுக்குள் இருக்கிறது என்றால் உங்களுக்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்.
அறிகுறி ஒன்பது, இயற்கையுடனான தொடர்பு. மனிதர்களை விட விலங்குகளிடமே நீங்கள் அதிகம் நெருக்கம் காட்டுவீர்கள். ஏனெனில் விலங்குகள் நேர்மையானவை, அவற்றின் அன்பு கலப்படமற்றது. மனிதர்களிடம் பேசுவதை விட ஒரு நாய் அல்லது பூனையிடம் உங்களால் எளிதாக உரையாட முடியும். சமூகம் அளிக்காத அமைதியை இயற்கை உங்களுக்கு அளிக்கிறது. இயற்கை உங்களை நீங்களாகவே இருக்க அனுமதிக்கிறது. அறிகுறி பத்து, தீர்க்கதரிசன கனவுகள். உங்கள் கனவுகள் நிஜ வாழ்க்கையை விட தத்ரூபமாக இருக்கும். நீங்கள் தூங்கும்போது வெறும் ஓய்வெடுப்பதில்லை, வேறொரு பரிமாணத்திற்கு பயணம் செய்கிறீர்கள். எதிர்காலத்தை பற்றிய காட்சிகள் உங்களுக்கு அடிக்கடி தோன்றும். காலையில் எழும்போதே மிகுந்த சோர்வுடன் இருப்பீர்கள். ஏனெனில் இரவு முழுவதும் உங்கள் ஆன்மா விழித்திருந்தது. அறிகுறி பதினொன்று, குடும்பத்தில் தனித்துவிடப்பட்டவர், அதாவது தி பிளாக் ஷீப். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு வித்தியாசமான நபராக, கருப்பு ஆடாக பார்க்கப்படுவீர்கள். நீங்கள் அவர்களை நேசித்தாலும் அவர்களின் சிந்தனைக்கும் உங்கள் சிந்தனைக்கும் பெரிய இடைவெளி இருக்கும். அவர்கள் சமூகம் என்ன சொல்லும் என்று பயப்படுவார்கள். நீங்களோ உண்மை என்ன என்று தேடுவீர்கள். பரம்பரை பரம்பரையாகத் தொடரும் சில சங்கிலிகளை உடைக்கவே நீங்கள் அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறீர்கள். அறிகுறி பன்னிரண்டு, ஞானத் தேடல், அதாவது thirst for knowledge. நீங்கள் எதையும் மேலோட்டமாக படிப்பதில்லை, ஆழமாக ஆராய்வீர்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு பிடித்துவிட்டால் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் விடமாட்டீர்கள். இரவு வெகுநேரம் வரை ஆவணப்படங்கள் பார்ப்பது, ஆய்வுக் கட்டுரைகளை படிப்பது உங்கள் வழக்கம். உங்கள் மூளைக்கு தகவல் என்பது ஒரு போதை போன்றது. நீங்கள் உண்மையை தேடி அலையும் ஒரு வேட்டைக்காரர். அறிகுறி பதிமூன்று, கூட்ட நெரிசலில் ஒவ்வாமை. மக்கள் கூட்டம் என்றாலே உங்களுக்குச் சோர்வு ஏற்படும். வணிக வளாகங்கள், திருவிழாக்கள் போன்ற இடங்களுக்குச் சென்றால் உங்கள் ஆற்றல் குறைந்துவிடும். உங்களுக்கு மக்கள் மீது வெறுப்பு இல்லை, ஆனால் அவர்கள் வெளிப்படுத்தும் அந்த சீரற்ற குழப்பமான ஆற்றல் உங்களுக்கு ஒத்துவராது. அறிகுறி பதினான்கு, தீவிர நேர்மை, அதாவது ரேடிக்கல் ஆனஸ்டி. உங்களால் போலியாக நடிக்க முடியாது. ஒருவரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அது உங்கள் முகத்திலேயே தெரிந்துவிடும். போலியான மரியாதையை விட கசப்பான உண்மையைத்தான் நீங்கள் விரும்புவீர்கள். போலி முகமூடிகள் நிறைந்த இவ்வுலகில் உங்களின் இந்த நேர்மையே உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். அறிகுறி பதினைந்து, தொலைநோக்கு பார்வை. மற்றவர்களுக்கு பிரச்சனை என்னவென்று புரிவதற்கு முன்பே உங்களுக்கு அதற்கான தீர்வு தெரிந்துவிடும். தொடர்பற்றதாகத் தோன்றும் விஷயங்களை உங்கள் மூளை விரைவாக இணைத்துப் பார்க்கும். உலகம் இன்னும் பழைய முறைகளில் சிக்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் எதிர்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தொலைநோக்கு பார்வை உங்களுக்கு கிடைத்த வரம். அறிகுறி பதினாறு, உடல் ரீதியான உணர்திறன். உங்கள் உடல் மிகவும் நுட்பமானது. செயற்கையான உணவுகள், இரசாயனங்கள் அல்லது ஒவ்வாத துணிகள் உங்கள் உடலை உடனே பாதிக்கும். உங்கள் உடல் ஒரு கோவில் போன்றது. அது நச்சுத்தன்மை வாய்ந்த எதையும் ஏற்றுக்கொள்ளாது. இது பலவீனம் அல்ல, இது ஒரு மிகச்சிறந்த செயல்பாட்டுத் திறன். அறிகுறி பதினேழு, மர்மங்களின் மீதான ஈர்ப்பு. பிரபஞ்ச ரகசியங்கள், வானியல், வரலாறு மற்றும் உளவியல் போன்ற ஆழமான துறைகளில் உங்களுக்கு இயல்பான ஈர்ப்பு இருக்கும். அன்றாட கேளிக்கைகளை விட நாம் ஏன் இங்கே இருக்கிறோம் என்ற கேள்விக்கான விடையை தேடுவதிலேயே உங்கள் மனம் லயிக்கும். அறிகுறி பதினெட்டு, ஆன்மீக வெறுமை, அதாவது எக்ஸிஸ்டென்ஷியல் டிப்ரெஷன். வாழ்க்கையைப் பற்றி அவ்வப்போது ஒருவித வெறுமை உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை இவ்வளவுதானா என்ற கேள்வி எழும். இது மனச்சோர்வு அல்ல, இது ஆன்மீக விழிப்புணர்வுக்கான அறிகுறி. பழைய தோலை உரித்துவிட்டு புதிய பரிமாணத்திற்குச் செல்ல உங்கள் ஆன்மா தயாராகிறது என்று அர்த்தம். இருள் என்பது விடியலுக்கான அறிகுறி. அறிகுறி பத்தொன்பது, பிறரின் ரகசியங்களை காப்பவர். முன்பின் தெரியாதவர்கள் கூட தங்களுடைய ஆழமான ரகசியங்களை உங்களிடம் பகிர்வார்கள். உங்களிடம் ஒருவித அமைதி மற்றும் பாதுகாப்பு உணர்வு இருப்பதை அவர்கள் அறியாமலேயே உணர்கிறார்கள். காயப்பட்ட ஆன்மாக்களுக்கு நீங்கள் ஒரு புகலிடமாக இருக்கிறீர்கள். அறிகுறி இருபது, போட்டிகளை விரும்பாமை. மற்றவர்களுடன் போட்டி போடுவது உங்களுக்கு சிறிதும் பிடிக்காது. புகழுக்காகவோ அங்கீகாரத்துக்காகவோ சண்டையிடுவது உங்களுக்கு சிறு பிள்ளைத்தனமாகத் தோன்றும். நீங்கள் உங்களுக்கென தனி பாதையில் செல்பவர். நேற்றிருந்த உங்களை விட இன்று நீங்கள் சிறப்பாக இருக்கிறீர்களா என்பது மட்டுமே உங்கள் கவலை. அறிகுறி இருபது ஒன்று, எண்களின் குறியீடுகள், அதாவது சிங்க்ரானிசிட்டி. குறிப்பிட்ட எண்கள் பதிமூன்று இருபத்தி இரண்டு போன்றவை திரும்பத் திரும்ப உங்கள் கண்ணில் படும். இது தற்செயலானது அல்ல. நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு அளிக்கும் சிக்னல்கள் இவை. இறுதியாக அறிகுறி இருபது இரண்டு, உலகியல் வாழ்வை தாண்டிய தேடல். படித்தோம், வேலைக்குச் சென்றோம், ஓய்வு பெற்றோம், மறைந்தோம் என்ற சாதாரண வாழ்க்கைச் சுழற்சி உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் ஏதோ ஒரு மகத்தான காரியத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற எண்ணம் உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த திருப்தியின்மைதான் உங்களின் எரிபொருள். நீங்கள் சாதாரண வாழ்க்கை வாழ்வதற்காக பிறக்கவில்லை, உயர்வான நிலையை அடைவதற்காக பிறந்திருக்கிறீர்கள். மேற்கூறிய அறிகுறிகளில் உங்களை நீங்கள் கண்டறிந்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது. நீங்கள் கஷ்டப்படுவதற்காக வித்தியாசமாக படைக்கப்படவில்லை. மற்றவர்களுக்கு வழிகாட்டவும் மாற்றத்தை உருவாக்கவுமே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்திற்கு சாதாரண மனிதர்கள் தேவையில்லை. இந்த உலகத்திற்கு தேவை நீங்கள் தான். நம்மை போன்ற மற்றவர்களையும் கண்டறிய இந்த சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள் இந்த தளம் வளர உதவும். அதற்கு நான் என்றும் கடமைப்பட்டிருப்பேன். கீழே கமெண்டில் ஐ ஆம் wired differently என்று பதிவிடுங்கள். மேலும் எந்த அறிகுறி உங்களுக்கு மிகவும் பொருந்தியது என்பதையும் குறிப்பிடுங்கள். நான் ஒவ்வொரு கருத்தையும் வாசிப்பேன். அறிவை வளர்த்துக் கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.